டாக்டர் திருமாவளவன் அவர்களை கொல்லும் நோக்கத்தோடு அவரின் காரை வழிமறித்து தாக்க வந்த அந்த ராஜீவ் காந்தி என்கிற அந்த பொறுக்கி ரவுடி நீதியரசருக்கு முன்பாகவே பொறுக்கித்தனமாக நடந்து கொண்டவன் என்றும், பெண் நீதிபதியை பாலியல் சீண்டல் செய்வதற்காக முயற்சி செய்தான் என்றும் ஆதாரங்களும் காட்சிகளும் சாட்சிகளும் வெளிவந்து கொண்டிருக்கிற நிலையில் அவனுக்கு ஆதரவா யார் பேசுறா தெரியுங்களா? அண்ணாமலை பேசுறாரு. அவனுக்கு ஆதரவா யார் பேசுறா தெரியுங்களா? நயினார் நாகேந்திரன் பேசுறாரு. அவனுக்கு ஆதரவா யார் பேசுறாங்க தெரியுங்களா? சில சாதி வெறியர்கள் பேசுறாங்க. அவனுக்கு ஆதரவா யார் பேசுறா? அதிமுகவில் சிலர் பேசுறாங்க. என்ன பண்ணணுமா? அவர் இறங்கி வரணுமா? அவங்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? அங்க நடக்கிற சில தள்ளுமுள்ளுகளை தவிர்த்து இருக்கணுமா? ஏண்டா இறங்கி வந்தா ஆம்ஸ்ட்ராங்க போட்டு தள்ளுற மாதிரி போட்டு தள்ளுறதுக்கா? ஒருவேளை கொல்ல பாய்ந்து வந்த அந்த ரவுடி கையில வெடிகுண்டு வச்சிருந்தானா நிலைமை என்ன இருக்கும்? விபரீதமா இருக்காதா? திருமாவளவனுக்கு ஒய் பிரிவு இருக்கா? இசட் பிரிவு இருக்கா? கண்ட கண்டவனுக்கெல்லாம் ஒய் பிரிவு இசட் பிரிவு இருக்கும்போது ஒரே ஒரு போலீஸ்காரனோட 35 வருஷம் மக்களுடைய களத்தில் நிக்கிறவரு அந்த திருமாவளவன். யாரு மன்னிப்பு கேட்கணும்? மன்னிப்பு கேட்க வேண்டியது நீங்க. ஆயிரம் ஆயிரம் உயிர்கள் பலியாயிட்டு இருக்கே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மோடி கிட்ட கேட்டப்ப கார்ல போயிட்டு இருக்கோம், அதுல நாய்கள் அடிபடுது, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்க முடியுமான்னு கேட்டாரே மோடி. அவரை கண்டிச்சு என்னைக்காவது நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிருக்கீங்களா? உங்க ஆட்சியில 6000க்கு மேற்பட்ட விவசாயிகள் தற்கொலை பண்ணி செத்து போனாங்களே, அதுக்கு காரணம் மோடி தான். மன்னிப்பு கேளுங்க மோடின்னு நீங்க கேட்டிருக்கீங்களா? பகல்காம்ல 27 உயிர்களை தீவிரவாதிகள் சுட்டு கொன்னாங்களே, அதுக்கு காரணம் மோடி. உங்க ஆள்யா, உங்க ஆள் மோடி. மன்னிப்பு கேட்கணும்னு அவங்க சார்பா நீங்க மன்னிப்பு கேட்டிருக்கீங்களா? இன்னைக்கும் லடாக்ல உரிமைக்காக போராடிட்டு இருக்கிற இளைஞர்களை சுட்டு கொல்றாங்களே, கண்ணீர் புகை கொண்டு வீசுறாங்களே, அதுக்கு காரணமானவங்க மன்னிப்பு கேட்கணும்னு நீங்க கேட்டது உண்டா? மணிப்பூர்ல இத்தனை உயிர்கள் பலியா இருக்கு, 3 பெண்களை அம்மனமா இழுத்துட்டு போனாங்களே, அதற்கு மன்னிப்பு கேட்கணும்னு நீங்க கேட்டது உண்டா? தூத்துக்குடியில பட்டப்பகல்ல 13 பேரை சுட்டு கொன்னதுக்கு காரணம் எடப்பாடி. அந்த எடப்பாடி மன்னிப்பு கேட்கணும்னு நீங்க கேட்டது உண்டா? இன்னைக்கு நீங்க கொண்டு வந்த நீட் தேர்வால் பலியாயிட்டு இருக்கிற உயிர்கள் எத்தனை எத்தனை, அதற்கு நீங்க மன்னிப்பு கேட்டது உண்டா? அவ்வளவு ஏன் மோடியின் சொந்த மாநிலம் குஜராத், அந்த குஜராத்ல மோர்பி பாலம் இடிஞ்சு 135 பேர் கதற கதற செத்து போனாங்களே, அதுக்கு நாங்க தான் காரணம்னு நீங்க மன்னிப்பு கேட்டது உண்டா? கரூர்ல ஒரு நடிகனை பார்க்க வந்து 43 பேர் செத்து விழுந்தாங்களே, அவன் தான் குற்றவாளி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவனுக்கு முட்டு கொடுக்குறீங்களே, மன்னிப்பு கேட்க வேண்டியது நீங்களா திருமாவளவனா? இத்தனை கொடுமைகள் இந்த நாட்டுல நடந்துட்டு இருக்கு, ஒண்ணுக்காவது நீங்க மன்னிப்பு கேட்டது உண்டா? ஆனா இன்னைக்கு தாக்க வந்த, தன்னை கொல்ல வந்த ஒரு ரவுடியிடம் திருமாவளவன், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், கோடான கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு பேரியக்கத்தின் தலைவர் மன்னிப்பு கேட்கணுமா? எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? மன்னிப்பு கேட்க வேண்டியது நீங்க. ஆக திருமாவளவனை கொல்லும் இந்த சதியில் அண்ணாமலையின் தூண்டுதல் இருக்கிறது, எச் ராஜாவின் தூண்டுதல் இருக்கிறது, RSS இருக்கிறது, பாஜக இருக்கிறது. அதனால்தான் நீங்க ராஜீவ் காந்திக்கு சப்போர்ட் பண்றீங்க. திருமாவளவனை கொல்ல பாய்ந்து வந்த அந்த ராஜீவ் காந்தியின் பின்னணியில் யார் யார் இருக்கிறார்கள், தூண்டியது யார், அவனுக்கு ஆதரவாக இருப்பது யார் என்பதை கண்டறிந்தால்தான் திருமாவளவன் போன்ற உயர்ந்த தலைவர்களை, திருமாவளவன் போன்ற நேர்மையான தலைவர்கள் இந்த நாட்டிற்கு தேவை. அந்த ராஜீவ் காந்திக்கு பின்னால் யார் யார் இருப்பார்கள் என்ற உண்மையை தீர விசாரிக்க வேண்டும். டாக்டர் திருமாவளவன் அவர்களை கொல்ல வந்த அந்த ரவுடியின் பின்னால் அரசியல் இருக்கிறது, அந்த ரவுடியின் பின்னால் RSS இருக்கிறது, அந்த ரவுடியின் பின்னால் பாஜக இருக்கிறது, அந்த ரவுடியின் பின்னால் சில அதிமுக தலைகள் இருக்கிறது. அந்த ரவுடியை தூண்டியது அண்ணாமலையா என்கிற சந்தேகம் நமக்கு எழுகிறது. காவல்துறை தீர விசாரிக்க வேண்டும் என்பதை கோரிக்கையாக